ஈவினிங் டைமுக்கு ரொம்ப சிம்பிளாக ஏதாவது snacks செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி மாவு வச்சு ஒரு சூப்பரான bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வெறும் ஒரு கப் இட்லி மாவு கொஞ்சம் கோதுமை மாவு இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப டேஸ்டான bonda வந்து செஞ்சிடலாம். ரொம்ப குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த bonda செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கலாம். புளிக்காத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. புளிச்சிருந்துச்சுன்னா போண்டாவோட டேஸ்ட் நல்லா இருக்காது. இதை வந்து பவுலில் சேர்த்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எவ்வளோ இட்லி மாவு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி இட்லி மாவில் வந்து உப்பு சேர்த்துருந்தா இது சேர்த்தும் போது பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இங்கே வந்து நான் மாப்பிள்ளை சம்பாவோட இட்லி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் எந்த இட்லி மாவு இருந்தாலும் அதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து ரஃபாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டே வந்து ஏன் மிக்ஸ் பண்ணுறோன்னா அந்த கோதுமை மாவில் எதுவும் கட்டி கட்டியாக ஆகாமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணிவிட்டு மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அப்புறமா சேர்த்த போகிறோம். ஸோ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணியை வந்து ஒரே டைமில் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் திக்காகவும் இருக்கணும். அதே மாதிரி அப்படியே எடுத்து நீங்கள் ட்ராப் பண்ணிங்கன்னா அப்படியே விழுகிற மாதிரி இருக்கணும். இந்த பதத்தில் இந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூட 3லிருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி இலையை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு 2 கொத்து கருவேப்பிலையை பொடி பொடியாக நறுக்கி இதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் குழந்தைகளுக்கு இது தர போகிறீங்க அப்படின்னு சொன்னால் பச்சை மிளகாய் வந்து அவாய்ட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் கொஞ்சம் கேரட் கூட துருவி போட்டாலும் டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி கேரட் போடுறதுனாலும் தாராளமாக போட்டுட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மாவோட பதம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். எடுத்தீங்கன்னா ஈஸியாக அப்படியே கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். இது ரொம்ப தண்ணியாட்டாக இருந்துச்சுனாலும் எண்ணெய் வந்து அதிகமாக குடிச்சிட்டு ஃப்ரை பண்ணும்போது, இல்லை கெட்டியாக இருந்துச்சுனாலும் bonda வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பதத்தில் மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு இதை ஃப்ரை பண்ணுறதுக்கான எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். இதை நல்லா டிப் ஆகிற அளவுக்கு எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடாயிருச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ட்ராப் விட்டிங்கன்னா அது இமீடியட்டாக வந்து மேலே வர்ற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. அப்போ சின்னதாக போடும்போது அது நல்லா பெருசாகி வரும். ஸோ போட்டுட்டு இது ஒரு 2 நிமிஷத்துக்கு எதுவுமே பண்ண வேண்டாம். 2 நிமிஷம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. திருப்பி விட்டாலும் சரி, இப்படி எல்லாம் ஏகமாக கிளறி விட்டாலும் சரி, கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த bonda வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து கம்மியாகிற வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணணும். இது எப்படியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தாராளமாக எடுத்துக்கும். இது வந்து மீடியம்லேருந்து ஹை ஃப்ளேம் இந்த ரெண்டில் ஏதோ ஒன்றில் வச்சு இதை ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் கம்மியாகி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுன்னு இதை வெளியே எடுத்துடலாம். இந்த bonda ஈவினிங் டீ டைமுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதை நீங்கள் சூடாக சாப்பிட்டாலும் சரி, ஆற வச்சு சாப்பிட்டாலும் சரி, டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இது ஈவினிங் டைம் மட்டும் இல்லாமல் லஞ்சில் கூட நீங்கள் ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாவோ இல்லை சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷாவோ தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாவோ செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரொம்ப சிம்பிளான டேஸ்டான இட்லி மாவு வச்சு செய்கிற போண்டாவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.